இன்றைய நாளுக்கான பொறிச்சொல்லு சொல்லுங்க.
ஐயா.
என்ன பொறிச்சொல்லு? ஆ,
அடர்
அடர்
நவுலாக்கா வாங்கோ. நவுலாக்கா கவிதை
அடர்
அடர் அடர்.
நேரத்துக்கு வாங்க.
அடர் அடர்.
ஆ, பொறிச்சொல்
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமு வந்து வந்து ஜான் நடேசன். இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது. சிடாய் சிடாய் சிராய் சிராய்.
சிராயா
வெறுங்காலாக நடக்கும்போது சிராம்பு குத்தி வெளியில் ஊசியால் தோண்டி எடுப்பார்கள்.
வாணி
சிராம்பு ஒரு பதம் இருக்கின்றது.
பாருங்க.
வெறுங்காலோட போனால் கட்டாயம் சிராம்பு குத்தத்தான் செய்யும். சிராய் சிராய் பயனை தரித்து சலாகை எடுக்க வாச்சியால் பனஞ்சிரா சிராய்
வேற எங்க எடுத்த
அதான் பாருங்கோ.
செய்துதான் அதை எடுப்பார்கள். அந்த சிலாகையை செரித்து அந்த வாச்சியால் அந்த ஆயுதத்தால் சிரா சிரா சிராய் செய்து சிராய் சிராய்.
எங்கே போட்டு தான் எடுத்துருக்கிறேன்.
முகத்தில் பருவில் வருவதை கையால் நோண்டி எடுத்து வரும். முகத்தில் பரு வந்து ஒரு மொழியாக இருந்தால் அந்த முனையை அந்த கையால் நோண்டி நோண்டி எடுத்து விடுவார்கள், பிதுக்கி எடுப்பார்கள்.
சிராய்
சிராய் சாய் மரங்களை செருக்கி எடுக்கும்போது வரும் மரச்சக்கைகளை எடுத்து மரங்களுக்கு போடுவார்கள். சில நீர் சில பேர் அந்த அடுப்புகள் எரிக்கிறதும் பிறகு மற்றது இந்த தண்ணியை தூக்கி வச்சிருக்க இந்த மரங்களுக்கு போட்டு வைப்பாங்க.
இன்றைக்கு அடர் இல்லோ?
இன்றைக்கு சிராய் வருது.
சிராய் சிராய் நெறிஞ்சி முள் காலை குத்தினதால் காலில் நோ
சிராய் எங்க எடுத்தவ?
அதான் நேற்று காய் காய்
நோவுண்டானால் ஊறுபட்டு போயிருக்கு. அந்த காலில் தோண்டி தோண்டி சிறுவர் நோவாக இருக்கும்.
இல்லை அடர்
அதை இந்த நெஞ்சு முள் எடுக்கிறதுக்காண்டி ஊசியால் தோண்டி தோண்டி எடுப்பார்கள். அது நோய் வட்டு அந்த சரியாக ஊறுபட்டது நோய்
எங்க தேடி எடுத்தவ சிராய?
வணக்கம் மாணி.
அடையாளமாக இருக்கும். நன்றி, வணக்கம். கலைவாணி.
வணக்கம் மாணி.
ஓ
என்ன கொன்விசா போடுறீங்க? போடுறதா இதுக்கு அடர்ன்னு தானே போட்டு இருக்கிறேன்.
இன்றைக்கு அடர் தானே.
ஆ அந்த அடர்
நேற்று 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 வந்து காயத்தை கொண்டு வந்தாங்க.
என்ன கன் ஓ கன்ஃபியூஸ்லாம் நான் நிற்கிறேன். அவர் சிராயில் சொல்கிறார்.
அதான் அதான்
எங்க
சிராய் எங்க கண்டுபிடிச்சவ?
நாளைக்கு போடுறத இன்னைக்கு
நாளைக்கு நாளைக்கு இல்ல,
எங்க இருக்குது? நாளைக்கு நாளைக்கு இல்லை.
நாளைக்கு இல்லை, வெள்ளிக்கிழமையில இருக்கிறேன். இல்லை
நாளைக்கு இல்ல தானே.
பூ சட்டை கடல் அடர் அவ்வளவுதான் அன்றைக்கு இருக்குது.
அட இல்லை, அந்த சிராயன்றது எங்க கண்டுபிடிச்சவ?
அடர் தான் அன்றைக்கு. சிராயங்க சொல்லி இதுல வர அடருக்கு சிராயங்க சொல்லி இல்லை.
அடருக்கு அப்படி பார்க்க போனால் இப்போ நேற்று மாறி சொல்லிட்டேன்னு சொன்னவர் இல்லோ.
நேற்று காயம்
ஓ.
அப்போ அப்படின்னா இப்போ இதுக்கு அப்படி சிராயன் இருக்கோ?
காயம்ல சொன்னார் நேற்று. இல்ல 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 நான் பார்த்தேன் சிராயங்க சொல்லி இல்லை இல்ல.
ம் சரி. நகுலவதி அவர்கள் தர இல்லை காணொளி. வாங்க, அடர் அடர் தாங்க.
நான் தாரமணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் இன்று அடர் அடர். என்னுடைய பொருட்சொல் அடர் இன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆகிறது அடர். இது இந்த நெருக்குதல், வருத்துதல், பொல்லாங்கு, பலாத்காரம் என்ற பல சொற்களை கொண்டு இந்த இந்த அடர் வருகிறது. மரங்கள் செறிவாக வளர்ந்திருக்கும் இடங்கள் அடர் வனம் என்று சொல்வோம். செறிவாக நெருக்கமாக வளர்ந்திருப்பதை அடர் வனம் என்று சொல்வோம் காடுகளை.
பொருட்கள் வாங்க வரிசையில் நிற்பவர்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு செல்வார்கள். நெருக்கி ஒருவரோடு ஒருவர் முட்டி பொழுது நெருக்கி அடித்துக் கொண்டு நெருக்குதல் என்று சொல் வருகிறது.
இருக்கு. ம்.
வட்டிக்கு பணம் வாங்கியவர்கள் வட்டி கட்டாவிட்டால் பணத்தை கட்டும்படி அவர்களை வருத்துவார்கள், நெருக்கடி செய்வார்கள். வருத்து வருத்துதல் என்று சொல் வருகிறது. மற்றது உம் ஒருவரை ஒருவரை பொல்லாங்கு என்று சொல்கிறது. ஒருவரையும் பொல்லாங்கு செய்ய வேண்டாம் என்றது ஒரு முதுமொழி.
இப்போ அடருக்கா இதெல்லாம்?
ஆஹ்
அடருக்கா இதெல்லாம்?
அடருக்கு தான் இந்த பொல்லாங்கு பலாத்காரம் எல்லாம் வருகிறது. அடர் அடர் அடருக்கு
இல்ல, பொல்லாங்கு பொல்லாங்கன்றது அடம்.
அடர்
அடம் இல்லை, அடர் என்றுதான்
அ- அடத்துக்கு தான் பொல்லாங்கன் இருக்கு. ஆனா அடருக்கு அப்படி இல்ல.
இந்த
பொல்லாங்கன்னு சொல்லு அடம்ன்றதுக்கு தான் இருக்கு.
இதுதான் பார்த்தேன். அடர் பலாத்காரம் எல்லாம் இதுல இருக்குது. பலாத்காரம் இருக்குதா?
இல்ல இல்ல, நான் பார்த்த அடர் இல்ல. தகடு, தக தகட்டு, வடிவம், நெருக்குகை, செறிவு, நெருக்கம், பூவிதழ் இருக்கு.
ஓ, நான்
அதானே
ஆனா பொல்லாங்கன்றது அடம்ன்றதுக்கு தான் பொல்லாங்கன் இருக்கு.
பார்த்ததுல
பிடிவாதம், பொல்லாங்கு,
நான் பார்த்தேன், நீ அதை நான் பார்த்தேன், நீ நேற்று பார்த்துதான் எழுதினேன்.
அதானே இது இவ்வளவு அதுக்கு
அடம்.
சரி, பரவாயில்ல விடுங்க.
வருமா?
அது மேலே கீழே தான் கிடக்கு. அடம் அடுத்தது அடர் என்று கிடந்தது. அப்ப மேலதான் பொல்லாங்கன்னு இருந்தது அடத்துக்கு. ஆனா அடருக்கு இதுதான் கிடந்தது.
ஆஹ் என்னோட அழகாதார புத்தகத்துல
ஆமா, அடமுக்கு தான் நம்ம சொல்ற சரி. பிடிவாதம், வன்மம், பொல்லாங்கு இருக்கு சஞ்சரி.
எதுக்கு அட
அஹ் சஞ்சாரம், அது அடம்.
அடம் அடம்.
அடமுக்கா புத்தகத்தை காணையில
அடரண்டா வருத்துதல், நொய்மை, தகடு, பூவிதழ், நெருக்கம்.
ஓ வருத்துதல் அப்படிதான் பார்த்தேன் பார்த்தது. சரி, அப்ப பரவாயில்லை. அது நீங்க பார்த்ததுல என்ன சொல்லுவது இருந்தது எங்களை?
நான் பார்த்ததுக்குள்ள தகடு, தகட்டு, வடிவம், நெருக்குகை, செறிவு, நெருக்கம், மற்ற பூவிதழ். பூவிதழ் தான் அந்த புதுமையா கிடந்தது. மற்றதெல்லாம் அந்த ரோட் சம்பந்தப்பட்டது.
பூவித பூவிதளம் பூவிதழும் அடர் என்று வந்திருந்தது. நான் இல்லை நாங்க தெரி
ஆஹ்
மற்றது நொய்மை வந்திருக்கு.
தெரியல.
நொய்மை, ஐயம்.
ஐயமண்டா நான் என்ன பார்த்தேன்.
ஐயம் என்றால் இந்த பயமாய ஐயப்படுறதுண்டு.
வாங்க வாரேன்,
அது என்னோட என்னுடைய டிக்ஷனரியில அது இல்லை.
பாருங்க
எந்த எந்த டிக்ஷனரியில ஆக நெருக்கம், தகடு, இதழ், நொய்மை, ஐயம் இவ்வளவு தான் இருந்தது.
பாருங்க வாரேன்
இனிய காலை வணக்கம் வாணி.
பொறுங்க, அவர் முடிக்கலை இன்னும்.
பாருங்க.
அவர் முடிக்கட்டும். இல்லை,
ஓ சரி, அப்ப நான் அது அப்ப அப்படி நான் இந்த இதுதான் அதில் பார்த்துதான் நான் எழுதினேன். அப்ப மற்றது என்ன செய்வது? குற்றம் செய்வது, குற்றம் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. அடர் குற்றம் செய்வது, ஒருவருக்கு கேடு செய்வது, தீய நாட்டங்கள், அதெல்லாம் அடர் என்று வருகிறது.
அடர் அடர். இப்போ நேரடி சொல் வந்து அடர்ன்றது ஒரு அடர்த்தியானது தானே. அடுத்த காடு
ஓ
அடர்த்தி தான், அடர்த்திய
அடர்த்தி என்றதான்
அடர்த்தி, அடர்
நெறிவு, செறிவு,
வரும்.
அடர்த்தியானது.
செறிவு, அடர்த்தி, அதான் உண்மையான இது.
அதுக்கு இவ்வளவு
ஓ, செறிவானது எடுத்து அந்த ம- மரங்கள் செறிவாக வளர்க்கும் இடத்தை அடர் வனம் என்று சொல்றதுன்னு சொல்றோம்.
அட அடர்ந்த காடுன்னு சொல்லுவோம் தானே, அடர்ந்த காடு.
அடர் அடி அடர். அடுத்ததாக அந்த வட்டிக்கு வாங்குபவர்களை நெருக்கடி செய்கிறது. நெருக்குதலும் இருக்குதானே, நெருக்குதல்.
ஓ, நெருக்குகை இருக்கு. நெருக்குகை என்றால் ஆட்கள் நெருக்கி கொண்டு வாரதுதான்.
நெருக்கு.
நெருக்கி கொண்டு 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 நெருக்கி முட்டி மோதி கொண்டு இருக்கிறது
நெருக்கி கொண்டு வாரது.
ஆ.
நெருக்குதல். மற்றது வட்டி வட்டிக்கு பணம் வாங்குவதை பலவந்தம் செய்வார்கள், அது இருக்குதானே பலவந்தம், வருத்துதல், பலவந்தம் செய்கிறது, அதெல்லாம் இல்லையா?
அது இல்ல.
அதெல்லாம் இல்லையா? என்னோட இருந்தது பலவந்தம் எல்லாம்.
ஏய், அது இதெல்லாம் வராது. பல வந்தவங்க அடரங்க.
சரி, அதான் அது அது உருளாமணி. அப்ப நான் எழுதினேன். தீமையும் இருக்குது, தீய தீய தீமை செய்யறது அதெல்லாம் இருந்தது, அடர் செய்யறது.
இல்ல, தீமை இல்ல.
ஆஹ் அப்ப நான் பார்த்தது என்ன, என்ற புத்தகத்துல இருக்கல, புத்தகத்துல ஒரு சொல்லும் இருக்கல, நாங்க இதுல பார்த்து தான் எடுத்தேன். அது நாங்க இருக்குதல் கொள்ளாங்க அப்படின்னா இருந்தது பார்ப்போம்.
சரி, நன்றி. வாங்கோ நகுலவதி அவர்களே.
பரவாயில்லை, நன்றி. நான் பார்ப்பேன், நான் வேற சொல்லட்டும்.
ந- நகுலவதி அவர்கள் வாங்க.
இவ்வளவுதான் நான் எழுதினேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ம், வணக்கம். அடர் பொருட்சொல் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது. அடர் என்று சொன்னா அடர்த்தியாக இருப்பது. அதாவது நாங்கள் க ஒரு விதையை ஒரு சாடிக்குள்ள போட்டோம்னா அஹ், நெருக்கமாக அது மு- முதலில் முளைத்து வரும். அது நெருக்கமாக வந்தால் அது வள அதனுடைய வளர்ச்சி குறைவாக இருக்கும். அதற்காக பேருந்து அதை பு- பிடுங்கி அஹ், வேற இடத்திலே மாற்றுவோம். அதே போல இந்த புல்லு என்ன நெல் வயல்ல வந்து அஹ், அடர்த்தியா இருக்கும். அது வந்து களை இருக்கும். களை என்றா அந்த அஹ், புல்லு வகைகள். அதை பிடுங்கி விட்டா இந்த நெருக்கம் இல்லாம போய்விடும். திருவிழாக்களில் அடராக மக்கள் கூட்டம் நிறைந்து நின்றது. அதாவது நெருக்கமாக நிறை நிறைந்திருந்த. மற்றது இந்த சில உம், துணிகள் வந்து நெய் நெய்மையா இருக்கும். அந்த என்னன்னு சொல்றேன்டா, அந்த அஹ், தூக்கி பிடிச்ச இல்ல தைக்க எல்லாம் அந்த அஹ், ஓட்டை வந்துடும். நொய்மையானதா இருக்கும். இது நுண்மையா இருக்கிறதெல்லாம் கிழிந்து போயிடும். நேற்று ஒரு பேக் கொண்டு இந்த ஹேண்ட்பேக்குக்கே இருந்தது, கன நாள் பாவிக்கையில. அதை நான் கடையில எடுத்துட்டு பால் உண்ட வேண்டிட்டு அந்த பேக்குக்குள்ள வைக்க உடனேயே அந்த கைப்பிடி கையோட வந்துட்டது வெளியில. அதுக்கு பிறகு பார்க்க கீழேயும் அப்படி அதை கன நாள் அதுக்கு இருந்திருக்கு.
உக்கி போச்சு, உக்கி போச்சு.
நான் கவனிக்கையில அந்த பேக்கு துண்டு துண்டா வந்து நொன்மை
மச்சி போச்சு, மச்சி போச்சு.
ம், இத்து போச்சு.
நொன்மையாக இருந்தது. மற்றது சில பேர் சொல்லுவினம், எங்கட வீட்டை தகடு தாட்டு போட்டினோம், செய்வின சூனியம் வச்சு தகடு தாட்டாச்சுன்னு சொல்லி ஊர்ல அது சில ஆக்கள் வ- வீடுகள்ல பிரச்சனைகள் வந்தா இப்படித்தான் சொன்ன தகடு கிழக்கிறது அவிய கூட்டி என்று செய்ததுன்னு சொல்லுவார். தகடு என்றால் அடர். மற்றது பூக்கள் வந்து காத்து அடிக்கும் போது இதழ் இதழாக கீழே விழுந்து விடும். சிலது ரெண்டு மூணு நாள் பூத்தபடியே இருக்கும். போய் அப்படி ஆயாண்டு போயிருக்க கீழே பளபளண்டு அந்த இதழ் எல்லாம் கீழே விழுந்து விடும். எனக்கும் அந்த ரெண்டாம் நம்பர்காரருக்கு ஒரு ஐயம் இருக்கும். ஐமிச்சம் என்று சொல்லுவார்கள். ஐயம், கதவு பூட்டிட்டு வந்தோமா என்று இடையில போய்க்க யோசிக்கிறது, அடுப்பை நிப்பாட்டி போட்டு வந்தோமா என்ற ஒரு ஐமிச்சமான செயல் இருக்கிறது. துறப்பு எடுத்து கொண்டு போவேன். இப்ப இந்த இடையில இருக்க ஹேண்ட்பேக்கை திறந்து பார்ப்பேன். துறப்பு கொண்டு வந்தேன்னா விட்டுட்டு வந்துட்டேன் நான். அப்படி ஒரு பழக்கம் எனக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இல்லை, அநேகமாக எல்லாருக்கும் தான் இருக்குது. ம், மறதி, ஞாபகம் மறதி வேறு.
அடு அடுப்பா அடுப்பா போட்டுட்டு வந்தது ஒன்று பாக்குறது அடிக்கடி.
வணக்கம் வாணி.
அது ரெண்டாம் நம்பர் ஆட்களுக்கு கூடுதலா இருக்கிறது.
அது ஆண்களுக்கு கூட இருக்கிறான்னு சொல்லுவாருங்க.
அப்ப அது சந்தேகக்காரர் தான்.
ஆ, சந்தேக சந்தேகார பார்த்தீங்களா? சந்தேகார பேர் வழியலா?
சந்தேகக்கார பேர் வழி தானே.
சந்தேகார பேர் வழியே
வாணி நேவி சக்கா சொல்லியிருந்தா தானே மருந்து வட்டிக்கு வாங்கி போட்டு வட்டிக்கு காசு வாங்க கூட சந்தோஷம், வட்டி கொடுக்க போய் கூட தானே வருத்தம்.
இல்லை. நீங்கள் கூட கேட்கல வருத்தம் இருந்தானே எங்களுக்கு. ஆ,
நெருக்கடி பண்றது, வட்டி கொடுத்தவர்கள் நெருக்கடி பண்ணுவார்கள். தான் இப்ப
அவர் கொடுக்குற நீங்கள் ஒரு மனச்சாட்சியோட கொடுக்கக்கூடாது. எடு
மனச்சாட்சி மனச்சாட்சி இருந்தா நீங்களே வாங்குறீங்க.
எடுத்த எடுப்புலையே என்ன யார் ஏழாத கட்டம் தான்,
வாங்குவோம்.
ஆ
அவர்கள் வட்டிக்கு வட்டி காசு
ஏழாத கட்டம் தான்.
அப்படி இல்ல, வேண்ட வேண்டைக்கு வந்து அக்காவோ அண்ணாவோ
அது அப்படி இல்லை. அவர் இவ்வளவு குடு அவர் இவ்வளவு வட்டிக்கு தான் கொடுப்பாருன்னு தெரிஞ்சு கொண்டு நீங்கள் வாங்குறீங்க தானே.
என்னதான் அவன்
மீட்டர் வட்டி மீட்டர் வட்டிக்கு தான் அந்த வட்டிக்கு தான் உங்களோட தேவைக்கு நீங்கள் வாங்கி போட்டு புற குடுக்கல என்ன கவலை வருத்தம் போடுவான்.
அவன்ட கஷ்டகாலம், அவன்ட கஷ்டகாலம் பாவம் தானே. நேரம் அந்த
அதான் ரெண்டு பக்கத்தாலையும் சொல்லலாம்.
கவலைன்னு சொல்லல, நெருக்குவார்கள்.
அது பா வாணி பாவ புண்ணியம் அடுத்த அடுத்த அடுத்தது ஏண்டா காசு வாங்கிக்கல உங்களுக்கு சந்தோஷம், காசு கொடுக்கல கவலைப்படுறது அது நியாயம் இல்லை தானே.
நான் கவலைப்பட்டு சொல்லல, நெருக்குவார்கள். நெரு நெருக்குவார்கள் ஒரு வார்த்தைக்கு எழுதியிருக்கிறோம்ப்பா. வட்டி கொடுத்தவர்கள் வட்டியை கொடுத்தவர்கள் வட்டி எடுத்தவர்களிடம் வாங் நெருக்கு நெருக்கடி செய்வார்கள், வாங்குவார்கள், நெருக்கி நெருக்கி கேட்பார்கள், பணத்தை தா பணத்தை தா.
என்னது? அது சரி, நெருக்க நெருக்கன்னா இப்ப நீங்கள் இன்றைக்கு நாளைக்கு தாரன் அவசரம் வேணும்னு சொல்லி பத்து பத்து வீதம் வட்டி என்றாலும் பரவாயில்ல, எனக்கு இன்றைக்கு நீங்க கட்ட வேணும் தாங்க கொண்டு வாங்குவீங்க.
ம்,
அப்ப நீங்க நாளன்னைக்கு தராட்டி நான் கேட்பதான் கேட்கத்தானே போறேன்.
ம். கொடுக்காட்டி அவருக்கு வட்டி கூட தான், வட்டி வளரும், அவரோட வட்டி வளரும் தானே, அவரோட வட்டி வளரும் தானே.
அது அது உங்களை பிரச்சனை தானே, நான் சொல்லல தானே. இல்ல அப்படி இல்லை தானே அக்கா, நாங்கள் சொல்லல தானே, நாங்கள் சொல்லல தானே.
கடைசியா வட்டியும் இல்லாம முதல் இல்லாம போச்சு.
என்ன நான் வட்டிக்கு நிறைய வட்டிக்கு காசு கொடுக்குறேன்னு நீங்கள் வேணுமெண்டா எடுத்துட்டு போங்க.
இப்போ எங்களோட இடத்துல எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டு தமிழ்லேயே எழுதியிருக்கும் நகை அடவு கடையாண்டு.
ஓ
சரியா? அது நகை அடவு கடையாண்டு மாக்கப்பட்ட பே படமெல்லாம் போட்டு முதல் ஒன்றில் இருந்தது, இன்னும் ஒன்றுங்கல்ல. ஆனால் உண்மையிலேயே பார்த்தா நிறைய நம்மவர்கள் கொண்டு போய் வச்சு போட்டு அப்படியே அறுதியாக போனதுமே இருக்குது. அறுதியாண்ட தெரியும் தானே உங்களுக்கு?
ஆமா ஆமா, அப்படியே போறது
ம்.
அப்படியே போகிறது என்னென்னா இந்த மாதம் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் இதை கட்டி எடுத்துக்காட்டா அங்கால அப்படியே போயிடும்.
எடுக்கும்.
இல்லாட்டி நீங்கள் முழு தொகையும் கட்டணும்.
ஏலத்துல ஏலத்துல
இப்போ ஐயாயிரம் எடுக்கிறீங்கன்ட்டா
முன் முன்னர்
போட்டுருவாங்க.
இல்ல
காலத்துல முன்னர் காலங்கள்ல தாயத்திலே முக்கித்தானே உறுதியெல்லாம் கொடுத்துட்டு காசு வாங்கி போட்டு அது அறுதியா போறது.
இப்ப ஒன்று அறிமுகப்படுத்தி இருக்கணும்.
இல்லை இல்லை, இங்கே இங்கே நாங்கள் மட்டும்தான்.
இப்ப ஒன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் வட்டி கடையில. என்னன்னு கேட்டா, இப்ப நான் அஞ்சாம் தேதி அந்த காசை வேண்டுறேன், திரும்ப அடுத்த மாதம் பத்தாம் தேதி கொண்டே கொடுத்தா அந்த அஞ்சு நாள் கூட வந்துட்டு தானே, அந்த அஞ்சு நாளுக்கு உரிய வட்டியை எடுப்பதாக அப்படி ஒரு அட்வர்ட் ஒன்று போய் கொண்டிருக்கிறது இப்ப.
அது அட்வர்ட் போடுவார்கள். நீங்கள் உள்ளுக்கு காலை வச்சு பாருங்க எவ்வளோ கதை சொல்லுவார்கள்ன்ட்டு. செய்கூலி சேதாரம் பண்ணுவார்கள். ஒரு ஒரு பவுனுக்கு இவ்வளோ வேண்டாம். நீங்கள் போய் கேட்டால் என்ன க முந்நூறுனா முந்நூறு தானோ, அங்கே உங்களுக்கு ஆயிரத்தில் முடியும். சும்மா ஆக்களை உள்ளே கூப்பிட்றது தான். சேல் க்ளோசிங் டவுன் இங்கே ஒரு கடை, இங்கே ஒரு கடையில் மூன்று கடை.
கணக்கு
அவன் திறந்த காலத்தில் இருந்து அந்த க்ளோசிங் டவுன் தான் போட்டிருக்கிறான். அந்த பேரை க்ளோசிங் டவுன். ஆக்கள் உள்ள முழுதும் போகிறது க்ளோசிங் டவுன். நான் பூட்ட போகிறான் போல பூட்ட போகிறான் போல பார்த்தா அவன் நாலு வருஷம் அந்த கடை திறந்தான்று.
ரெண்டு அதே மாதிரி இங்கேயும் இருக்கு ஒரு கடை ஒன்று பாத்துருக்கேன்.
அது போலத்தான் இவங்க ஆக்களை வரவழைக்கிறது தான். அது சேலன்னு சும்மா போடுறது. உலகத்தில் இருந்தது இவ்வளவுண்டு. நாங்கள் என்ன செய்வோம், எதுக்கு மட்டி பார்ப்போம். போகிற நாங்கள் சும்மா வந்தாலும் பரவாயில்ல, சரி போன நானே ஏதாவது ஒன்று தூக்குவோம்.
நானே கவிதைக்கு போமா?
எல்லாம் ஒரு இதுதான்.
வணக்கம் வணக்கம்.
ஓ இல்லை போகலாம் மக்கா, கொஞ்சம் போகிறோங்க, இந்த இது முடிச்சிட்டு வாரு. ஓ அவசரமா நீங்கள்?
என்ன முடிக்கலையா?
ஆ சரி சொல்லுங்க.
ஆமா.
பொரிச்சலை மற்ற ஜெயமலர் சொல்ல போகிறீங்களா?
இல்ல, அடர் என்றதுக்கு நானும் சில சொற்கள் கண்டுபிடிச்சேனா.
இது பொரிச்சல் தான் வச்சுட்டு இருக்கிறோம். ஓ ஓ அடர்
அதான் அடர். என்ன அடர்? அடர் நெரு நெருக்கம் இறுக்கம் ஒடுக்கம் தகடு கன்னம் கண்ணல் என்று போட்டிருக்கணும், பின்னல் என்று போட்டிருக்கணும், ஐயம் சந்தேகம், பத்திரம் பூவிதழ் மலரேடு வருந்துகை உழைப்பு, இவையெல்லாம் இதுக்குள்ள வருகுது.
அடர்
அடர் என்று
நான் கொஞ்சம் மாறித்தான் வாங்கி அந்த புல்லாங்கு அதுகளை நான் கொஞ்சம் அது வேற சொல்லிதான் வருது, அடர் மட்டும் தான் வருது. நான் நெருக்குதல் வருத்துதல்
நான் ஒரு வரி சொல்றேன் வாணி.
அதுதான் வருகிறது. அது
மற்றவர்களை அடர் பண்ணாதே.
இடர் அது இடர் இடர் இடரா
அடர் பண்ண அடர்
அடர் அடர் பண்ணாதே மற்றவர்களை வருத்தாதே.
வருத்தாதே என்ற அர்த்தம். என்ன வருத்தாதே?
ஆமா.
வருத்தாதே, வருத்தாதேயும் இருக்குது, வருத்துதலும் இருக்குது. வருத்துகை, ஆஹ் பூவிதழ், உழைப்பு.
உம்
உழைப்புண்டா என்ன? உழைப்பு என்று சொன்னா
இல்ல உழைப்பு வேண்டாம், அந்த வருத்துற உழைப்பு லையன்னா. நீங்க உழைப்பு இல்ல லையன்னா உழைப்பு.
உழைப்பு உழைப்பு ஊனால் ஐயன்னா சின்னது.
அதான் அந்த லையன்னாவின் அர்த்தம் வருத்துதல் என்ற அர்த்தம்.
ஆஹ் வருத்துகையும் போட்டிருக்குது, உழைப்புன்னு போட்டிருக்கு. நான் என்னத்தை பார்த்து எழுதிருக்கேன்னு தெரியல. மன்னிப்போடு நிறைய பொருட்கள் எனக்கு ரெண்டு சொல்லிதான் நான் சொல்றேன்.
அதுவும் அந்த அந்த சொல்லும் இருக்குது உழைப்பு லையன்னா என்ன வருத்துற அவையில அலக்களிக்கிற மாதிரி.
அகராதிய விட்டுட்டு அகராதிய தவிர்த்து அந்த பேச்சு வழக்கு சொல்லுகளை கொஞ்சம் எடுத்தீங்கன்னா
ஓ அப்படித்தான் அப்படித்தான் நான் அதுக்காகத்தான் நான் இப்படி கொண்டு வந்தேன்.
அது குறைவு தான், அது குறைவு தான் வரும்.
அதான்.
ம் அடர் எண்ணுக்குள்ள
பெருசா கொண்டு வர்றதில்லை. எனக்கு பேச்சு வழக்கு சொல்லிதான் அதிகமா கொண்டு வர்றது. இந்த அடர்ன்னு சொல்லும் போது அடர் பணம் தான் தெரியும், மற்றது நெருக்குதல் வருத்துதல் வருது.
ஆமா,
அது
அன்றாடம் பா அன்றாடம் பாவிக்கிற
அடர்த்தி
மற்றதுகள் மற்றது அப்படித்தான் வளமையாக அப்படித்தான் வளமையாக எடுத்துக்கொண்டு
சொல்ல நீங்க எடுக்கலாம். அன்றாடம் பாவிக்கிற சொல்ல எடுக்கலாம். மற்ற
எடுக்கிறது.
வாழ்ந்து வளமையாக பாவிக்கிற சொல்லி நான் எங்களோட சொல்லி அப்படிதான் கொண்டு வர்றது. அகராதி சொல்லி
நோமலா நெருக்கம் ஆஹ் இடர் இடரில நெருக்கம் என்று வரும். ஏனென்றா அடரண்டா காட்டு காட்டுக்கும் ஒரு இது வரும். அங்க மரங்கள் அடர்த்தியாக நிற்கிறபடியால் அதை அன்றாடம் பாவிப்பேன் நெருக்கம்.
நெருக்குதல் அதெல்லாம் கொண்டு அதெல்லாம் கொண்டாந்துட்டேன். அதெல்லாம் சொன்னதுதான்.
ஓ, தமிழ் ரக்கா என்ன சொல்கிறீங்க?
சரி, வேற
அடர்த்தியாக அடர்த்தியாக இருக்கிற மாதிரி அதைத்தான் நான் அடர் என்று பேச்சு வழக்குல சொல்றத கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்ற இடர்தான் துன்பம் என்றும் எனக்கு இது விளங்கல மாதிரி என்னட்ட இதுல இல்லை.
துன்பம் இடரும்.
அடர்த்தி ஒன்றுதான் நான் எடுத்து வந்தேன்.
இல்ல, இடருக்கு சரியான சொல்லு துன்பம்.
ஆ, நன்றி.
ஆமா, சரியான
துன்பம்
ஓ.
ஒத்த சொல்லு துன்பம். ஆமா.
வருத்துதல் வருத்துதல் துன்பப்படுத்துதல் எல்லாம் அப்படிதான் அடங்குது.
உம்
வருத்துதல் துன்பப்படுத்துதல் அதெல்லாம் அங்க
இட இடருக்கும் வரும். இட இடரும் துன்பம் வரும்.
தீமை தீமைக்கு தீமை என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது.
உம்
தீமை என்று.
ஆ, ஜெயமலர் வணக்கம்.
சரி,
சரி, எல்லாம் வந்துட்டு தானே. ஒரு காலத்துல இந்த தலைமை அடர்த்தியாக அடர்ந்திருந்தது, இப்பொழுது ஒன்றும் இல்லாம
கொட்டி விட்டது.
கொட்டி விட்டது, கொட்டி விட்டது.
அதே
அதுக்கு ரோஸ்மேரி இலையை அவிச்சு வெந்தயத்தையும் போட்டு அவிச்சு போட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கோ, நல்லா வளருமா.
இல்ல, ரோஸ்மேரி எண்ணெய் எண்ணெய் வையுங்க.
என்ன செய்வது?
ரோஸ்மேரி எண்ணெய்,
எண்ணெயும் இருக்கு. ரோஸ்மேரி இந்த சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும் தானே, ஸோ நல்ல வாசம், ஒரு மூலிகை மாதிரி உண்டு.
செம்பரு செம்பருத்தையா?
இல்லை இல்லை, ரோஸ்மேரி இல்லை, அந்த ஊசி ஊசி
ரோஸ்மேரி
ரோஸ்மேரி எண்ணெய்
மாதிரி
ஆயில் ஆயில்.
தான் வைக்கிறேன் நான்.
ஒயில் நல்லா
அந்த ஆயில் தான் வைக்கிறேன் நான். அது அப்படி இருந்து ஒன்றும் இல்லை.
அப்ப
ஒயில்.
இதுல இது எடுக்கலாம் அந்த இது வந்துட்டு வெளி வந்துட்டு.
அதுல நன்மை இல்ல.
அப்போ சும்மா
இல்ல தைராய்டு இருந்தாலும் போகும் என்ன முடி கொண்டு கொண்டு
சும்மா கதையல் தானே இருக்கு.
என்னுடைய நண்பி ஒரு ஆள் வச்சு நீட்டு மயிரவாகி இருக்குது. இப்ப அவதான் சொன்னவா இப்படி.
எனக்கு
ஆமா, இருக்கலாம். அது ஒவ்வொரு இத பொறுத்து.
அந்த இலைய இலையை அவிச்சு போட்டு அதுக்குள்ள கொஞ்சம் வெந்தயமும் போட்டு ரோஸ்மேரி நீங்கள் அடிச்சு பாருங்க.
என்ன என்ன செய்வாணி? என்ன நல்லா
ரோஸ்மேரி
ரோஸ்மேரியா?
ஆர்ஓஎஸ்சி எம்ஏஆர்ஒய். இல்லை இலை
ஆ, ரோஸ்மேரி
எங்களை அஞ்சு ஒரு அண்டிர பேர்
இல்லை, அது
ரோஸ்மேரி.
இல்ல, அதுல சங்கோ எண்ணெய் எல்லாம் விக்குது.
வந்து அந்த ஓ ஷாம்பு எல்லாம் விற்கிது. அப்போ இதை இதை அவிச்சு போட்டு சும்மா
சங்கமும் விக்குது, எண்ணெயும் விக்குது.
ஆ,
ஸ்ப்ரே பண்ணி போட்டு நீங்கள் விட்டாலே என்று சொல்லி நம்ம வளர்த்துட்டு நாங்கள் படிக்கிறாங்க
எல்லாருக்கும்
யாரும்
எதை காணும்
போவோம்.
செய்து பார்த்தவே சொன்னா நல்லா இருக்கும். என்ன ஏனென்றால் வளர்ந்து இருக்கிறேன்.
இருக்கலாம். ஓ சிலர்
ஆனா அந்த எண்ணெய் வச்சு வளர்ந்தது நான் கண்டிருக்கிறேன். நானும் வேணி வந்து வச்சுக்கிறேன்னு இன்னும் பாவிக்கையில ஆஹ் அவர் சொல்லி இருக்கிறார் இந்த நண்பி ஒரு ஆள். ஆனா அவருக்கு உண்மையா அடர்த்தியா வந்திருக்கு. முன்னுக்கு இதெல்லாம் கொட்டுண்டது, இப்ப அதெல்லாம் வந்திருக்கு. சில நேரம் அவருக்கு சரியாக பொருந்தினதோ தெரியா.
சிலருக்கு சரியா வருது. இது சாப்பாட்டு சாப்பாட்டு எல்லாம் இருக்கு விஷயம்.
ஆஹ் சில நேரம் அயன் குறைபாட்டிலும் மயிர் கொட்டும்.
அதுதான்.
நீங்கள் அதையும் செக் பண்ணணும்.
ம், அயன் அயன் குறைபாட்டுக்கு வரும்.
எனக்கு இல்ல இல்ல தைராய்டு தைராய்டு இருந்தாலும் போய் கொண்டுதான் இருக்கு.
ஆமா, தைராய்டுக்கும் கொஞ்சம் கொட்டும்.
எனக்கு ஸ்லைடே குத்தி இல்லாம கலண்டு விடுது.
எனக்கும் அப்படித்தான் இருக்குது. நான் இப்ப ரப்பர் போடுறது பின்னால அவ்வளவு மெலிஞ்சிட்டு வயிறு. ஆனா
இல்லை இல்லை, ரப்பர் பேண்ட் போடக்கூடாதுன்னு சொல்கிறது. ஏன்னா அந்த முடியை இழுத்து கொண்டு அதுக்குள்ள கிடக்கும் எல்லாம்
இந்த மற்ற மற்ற வயிறு
அந்த
வாணி, நான் போகணும்.
இந்த பிளாஸ்டிக் வயிறு
கவிதையை தொடங்குவா.
விட்டாகம்.
நூல் மாதிரி வயிறு.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
அனைத்து கவிஞர்களுக்கும் வாழ்த்துக்களும் வாழ்த்துக்கள் அனைத்து
ஆமா, பேருந்து கதைங்கோ. அதுக்கு பிறகு நீங்கள். ஆஹ்.
வணக்கம்.
கவிஞர்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.